Nee Naan Kaadhal சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம அபிக்கு எல்லா உண்மையுமே நாளைய எபிசோட்ல தெரிய வரப்போகுது. ஏன்னா என்னதான் abi கிட்ட தனக்கு ஞாபக மறதி அப்படின்னு நம்ம முரளி கிருஷ்ணன் சொன்னாலும் சுந்தரி கிட்ட அதுக்கப்புறம் பேசுறாங்க இல்லையா மொட்டை மாடியில, இதையும் நம்ம abi நல்லா கேட்டுடுறாங்க. அப்ப முரளிக்கு வந்து ஞாபக மறதிலாம் இல்லை, வேணும்னே நடிக்கிறாப்ல அப்படிங்கிற உண்மை வந்து அபிக்கு தெரிய வருது. இதுக்கு சுந்தரியும் உடந்தையா இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வருது இல்லையா? ஸோ இப்போ மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சாமி கும்பிட்றதுக்காக போயிருக்கிறாங்க. அப்ப abi வேணும்னே தனக்கு சாமி வந்த மாதிரி ஆடுறாங்க. ஆடினது மட்டும் இல்லை, இந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரப்போகுது, ஸோ அந்த பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னா இங்கே நிற்கிறாங்கல்ல இவங்க சுந்தரியை காமிச்சு இவங்க தீ மிதிக்கணும். அதே மாதிரி இந்த வீட்டில் ஒரு பையன், அதாவது நம்ம முரளிகிருஷ்ணனை பார்த்து இந்த ஊர் மக்கள் யார் கையாலேயாச்சும் 50 சாட்டடி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சாமி வந்து ஆடி தண்டனை கொடுக்குற மாதிரி நம்ம abi கொடுத்துட்றாங்க. ஸோ டைரக்டா சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க இல்லையா? இப்ப சாமியே சொல்லிடுச்சு இல்லையா, அதை நிறைவேற்றி வைக்கணும் இல்லையா? வசமா நம்ம சுந்தரியும் முரளியும் மாட்டிக்கிறாங்க. ஸோ இது நடக்கத்தான் போகுது, ஃபன்னாவும் இருக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்க.